ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சுப்பா. என்ன தெரியுமா? உங்களை வந்து கொடுமைப்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்டை நான் உங்களுக்கு போடுறேன். எனக்கு அது அவங்க வந்து அதுவும் நேற்று எதுக்காக பண்ணாங்கன்னு நிஜமாலுமே தெரில. நான் வேலைலாம் முடிச்சுட்டு வந்து அந்த கமெண்ட் பார்க்குறேன், என் கண்ணே கலங்கிடுச்சுப்பா. நிஜமாலுமே சொல்கிறேன் நான். ஏன்னா நேற்று நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன், அவ்வளோ கஷ்டத்துலேயே கஷ்டம் இருந்தேன். அதில் வந்து எப்பட்றா இது இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுச்சா, நம்ம எங்கள் நம்ம கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரே யோசனை எனக்கு. என்னன்னா கொடுமைப்படுத்துகிறாங்க தான், என்ன கொடுமை என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போது என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் இது வரைக்கும் வந்து நான் அரபு கண்ட்ரியை பற்றியோ இல்லை நான் வேலை செய்கிற வீட்டை பற்றியோ நான் குறை சொல்லி வீடியோ போட்டிருக்கவே மாட்டேன். ஏன் தெரியுமா? அதுக்குன்னு குறையே இல்லையேன்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இருக்குது. ஆனால் நான் வந்து சொல்லி போட மாட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் குவைத்துக்கு போனேன். நான் எப்படி போனேன் என்னன்னு சொல்லிட்டு நான் அது வந்து வீடியோ போடுறேன். நான் வந்து சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, என்னை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு. அது வந்து பார்ட் 1ஓட அந்த வீடியோ அப்படியே நிற்கிது. அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, நான் சின்ன வயசில் எப்படி இருந்தேன் என்னன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் ஒரு வீடியோ போட்டேன். பார்ட் 2 வந்து எனக்கு எப்போ கல்யாணம் ஆயிடுச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லினே வரலாம். அப்போ வந்து ஃபாரின்க்கு எப்போ வந்தோம், யூடியூப் சேனல் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன், இதெல்லாம் வந்து உங்ககிட்ட தொடர்ந்து ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே வந்து யார் முட்டை மந்திரம் வச்சாலும் நம்மளுக்கு என்னன்னு தெரியல, நம்மளுக்கு வேலை அதிகமாகிடுச்சு, வீடியோ போடவும் முடியல, அது அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை நான் கண்டினியூ பண்ணும்போது உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நான் குவைத்துக்கு எப்படி போனேன், அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் ஏன் மறுபடியும் ஊருக்கு வந்தேன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். அது தனியாக இருக்கட்டும். இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவைத்துக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போது தெரியாது அரபி கண்ட்ரி பற்றி தெரியாது, நம்மளுக்கு வந்து அரபி தெரியாது, எப்படி பேசுறதுன்னு தெரியாது, தமிழ் தவிர எதுவுமே தெரியாது. இங்கிலீஷ் வந்து எனக்கு எப்படின்னா தமிழ் தெரியும், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் எப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க யாராவது பேசுனாங்கன்னா எனக்கு புரியும். ஏன்னா திருப்பியுமே இங்கிலீஷ் எனக்கு பேச தெரியாது. அந்த மாதிரி தான் நான் போனேன் நான். அப்போ நாங்கள் அங்கே இருந்துட்டு அங்கே ஏதாச்சும் நம்மளை கொடுமைப்படுத்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அரபு கண்ட்ரிக்கு வராதிங்க, இங்கே இந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். அப்போ சொல்லியிருந்தா அது வந்து கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து அரபி நாட்டை பற்றி குறை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னோட தப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இது வரல, ஃபஸ்ட்டு குவைத்துக்கு போனேன், ரெண்டாவது எங்கள் ஓமானுக்கு வந்தேன், இப்போ லீவ் ஊருக்கு போயிட்டு மூணாவது டைமும் நாங்கள் வந்திருக்கேன். அப்போது நம்மளுக்கு வந்து நல்லா தெரியும், அரபி கண்ட்ரி பற்றி தெரியும், அரபி தெரியும், அரபி பேச தெரியும், இங்கே எப்படி இருப்பாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, என்ன பண்ணுவாங்க, எப்படி கோவப்படுவாங்க, எப்போ சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாமே நம்மளுக்கு மைண்டுக்கு வந்து தெரியும், எல்லாத்த பற்றியுமே நமக்கு தெரியும். இவ்வளோ தெரிஞ்சு வச்சுன்னு தெரிஞ்சே நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு வந்துட்டு இந்த இடத்துல நல்லது கெட்டது எல்லாமே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்றதால தான் நான் இன்னி வரைக்கும் வந்து ஒரு வீடியோவில் கூட நான் குறை சொல்லியே இருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் இதுதான், எல்லாமே தெரிஞ்சு வந்ததால் நான் வந்து சொல்ல மாட்டேன் இந்த மாதிரி. ஆனால் கஷ்டமே இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கஷ்டம் இருக்குது, ஆனால் நான் ஷேர் பண்ண மாட்டேன். சந்தோஷம் மட்டும் எப்படி வேலை செய்கிறேன் என்ன இது மட்டும் தான் சொல்லியிருப்பேன் நான்.
அவதான் எனக்கு எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, என்னை வந்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு கேட்டீங்களா? கொடுமை வந்து படுத்துகிறாங்க. ஆனால் வந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னால் தெரிஞ்சதானே. இப்போ நீங்களே கூட கேட்கலாம், ஏம்மா இதெல்லாம் தெரிஞ்சு தானே நீ வேலைக்கு போயிருக்க, நான் புதுசாக போயிட்டேன் அப்படின்னு. இதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவைத்துக்கு போயிருந்தேன், அங்கேருந்து நான் வீடியோ போட்டிருந்தா உங்களுக்குமே ஒரு இது ஃபீல் வந்திருக்கும், இந்த புள்ள தெரியாமல் போய் இப்படி மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து சொல்லவே கூடாது, நான் தான் சொல்கிறது இல்லை. இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக இந்த வீடியோ நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து இங்கே வந்து கொடுமை இருக்குதான். ஆனால் எந்த மாதிரி கொடுமைனா, அவங்க வந்து டேரெக்டாக வந்து கொடுமைப்படுத்துவே, நீ வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி வேலை செய்யணும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. இது நான் இப்போ ஷேர் பண்ணது எல்லாமே நான் வேலை செய்கிற வீட்டில் என்னை பற்றி மட்டும்தான். மற்றவங்க எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, கஷ்டப்படுறாங்களா, அதை பற்றி நான் உங்க கூட சொல்ல, என்னை பற்றி மட்டும். நான் இருக்கிற வீட்டில் எப்படின்னா, என்னை வந்து இதுதான் சாப்பிடணும் அதான் சாப்பிடணுன்ட்டு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை அந்த மாதிரி கொடுமைப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களான்னு கேட்டால் அப்படி, அதாவது இந்த ட்ரெஸ் தான். இப்போ சில பேருக்குலாம் வந்து யூனிஃபார்ம் கொடுப்பாங்க சரிங்களா, அந்த யூனிஃபார்ம் தான் போடணும், அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ. இப்போ சில பேருக்குலாம் வந்து ஒரு சில அந்த யூனிஃபார்ம் போடுறதுக்கு பிடிக்காது. நம்ம நார்மல் நைட்டி அந்த மாதிரி போட்டால் கூட நமக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து இல்லை, நீ யூனிஃபார்ம் தான் போடணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் இருக்குது. ட்ரெஸ்ஸுலேயும் கூட சரி, இது அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சில வீட்டில் வந்து அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். அந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்குதான்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ட்ரெஸ்ஸு நீங்கள் நம்ம விருப்பத்துக்கு நைட்டி போட்டுக்கலாம், சுடிதார் போடலாம், ஜீனை எது வேணுமோ போட்டுக்கலாம். எது போட்டாலுமே எந்தமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயத்துல எனக்கு கொடுமை கிடையாது. சாப்பாடு விஷயத்துல கொடுமை கிடையாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துல கொடுமை இல்லை. கொடுமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா, அது நேற்று கமெண்ட் போட்டாங்க பார்த்தியா, நேற்று எனக்கு அது நடந்துச்சு கொடுமை. வேணா அங்கே வந்து பார்ட்டி பண்ணுவாங்கப்பா. பார்ட்டின்னா வச்சுக்கோங்களேன், அப்போ அப்போ எதுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு சும்மா சும்மா ஒரு தடுக்கி விழுந்தா கூட பார்ட்டி அப்படின்ற மாதிரி ஒரு கொடுமை நடக்கும். உண்மையுமே உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எங்கள் ஓனருக்குலாம் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு வராங்க அப்படின்னா வந்தால் வச்சுக்கோங்களேன், அது ஒரு இது அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு பார்ட்டி எல்லாமே வந்து அவங்க சொந்தக்காரங்களாம் வர வச்சு வீட்டில் அது இதுன்னு செஞ்சு அப்படியே அது ஒரு இது மாதிரி கொண்டாடுவாங்க. இப்போ நம்மளாம் வந்து உடம்பு சரியில்லைன்னா எப்படி எல்லாரும் வந்து பழம் வந்து கொடுத்து பார்த்துட்டு எப்படி போகிறாங்க, அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துட்டு பார்த்துட்டு போவாங்க. ஆனால் வீட்டில் ஒரே வேலை, ஒரே ஃபங்க்ஷன் பண்ணுறது அது இதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் இங்கே வந்து அப்பப்போ பார்ட்டி பண்ணுவாங்க. நேற்று நடந்தது சொல்கிறேன். நேற்று வந்து எங்கள் ஓனரோடைய பையனுக்கு வந்து அவங்களுக்கும் பையன் பிறந்துருக்குறாங்க சரியா. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு பிறந்துச்சு, இப்போ ரெண்டாவது பையன்றதால அவங்க ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நேற்று பண்ணாங்க. நேற்று எப்படி தெரியுமா, எப்பயும் போல் நார்மலாக வந்து நான் 8 மணிக்கு வேலை செய்யறதுக்கு எழுந்திருப்பேன்ல, அதே மாதிரி தான் ஏஞ்சனே. 8 மணிக்கு ஏஞ்சேன்ப்பா. 8 மணிக்கு ஏஞ்சி எப்பயும் போல் வீட்டில் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது அதெல்லாம் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எப்பவுமே மதியத்தில் வந்து ரெஸ்ட் இருக்கும்ல, அந்த ரெஸ்ட்டுக்கு நான் போகல. ஏன்னா அந்த ரெஸ்ட் டைமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, போண்டா செஞ்சேன், அப்புறம் வந்து அந்த பிஸ்கெட் மாதிரி அது செஞ்சேன், கொபு செஞ்சேன், கேக்கு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சேன், சரிங்களா? இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, பார்ட்டி வந்து வீட்லேயே இல்லை, வீட்டில் இருந்தால் கூட கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கேருந்து பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஒரு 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 இது மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது இப்போ ஃபங்க்ஷன் பார்ட்டினா கொஞ்சம் பெருசாக பார்ட்டினா அந்த இடத்துக்கு நிறைய ஆளுங்க வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால அங்கே போகணும். கிச்சன் பக்கத்தில் நான் அந்த அந்த இடம்லாம் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து உங்க கூட காமிக்கிறேன். அந்த இடம் வந்து அங்கே வந்து போனோம். இங்கேருந்து A to Z கிளாஸ்லேருந்து, தட்டுலேருந்து, டீ ஊற்றி வைக்கிற அந்த தெர்மோஸ்லேருந்து எல்லாமே A to Z இங்கேருந்து எல்லாமே கட்டி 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 எடுத்துகிட்டு போய் இங்கே க்ளீன் பண்ணி எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் அங்கே வச்சுட்டேன்னா, அங்கே வச்சுட்டு அங்கே போய் டீ வச்சு எல்லாமே இது பண்ணேன். அப்புறம் ஒரு ஒருத்தராக ஆள் வந்தாங்க. வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே டீ வச்சு கொடுக்குறது, எடுத்துன்னு போய் கொடுக்குறது, அந்த பாத்திரத்தை வந்து மறுபடியும் கழுவுறது. இந்த மாதிரி காலையில் 8 மணிக்கு எழுந்தேன். போச்சு போச்சு போச்சு, டைம் போயினே இருந்துச்சு. நேற்று எனக்கு உடம்பு வேற முடியலப்பா. உட்கார சொல்லவும் பர்மிஷனும் கேட்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு பார்ட்டி வேலை செஞ்சு தான் ஆகணும், வேறு ஆள் இல்லை, நம்ம தலையெழுத்து நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? 8 மணி ஆயிடுச்சு, 9 மணி ஆயிடுச்சு, 10 மணி ஆயிடுச்சு. மறுநாள் விடிஞ்சே போயிடுச்சு. விடிஞ்சு மணி 2 மணி வரைக்கும், அன்னைக்கு ஒன் டே போய் ரெண்டாவது நாள் மணி விடிய காலம் 2 மணி வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட உட்காரல. அந்த காலெல்லாம் வலிக்குது, கை கால்லாம் உதறுது, முடியல. உண்மையாலுமே சொல்கிறேன், முடியல. இதுதான் கொடுமை. அது வந்து நம்மளால கொடுமைனா எனக்கு நிஜமாலுமே இதான் கொடுமை. ஒரு நிமிஷம் உட்காரலாம் அப்படின்னாலும் முடியாது. ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு கூட டைம் இருக்காது. ஏன்னா அந்த பார்ட்டி டைமில் இந்த வேலை கண்டிப்பாக நம்ம தான் செஞ்சாகணும். இவ்வளோ இது கஷ்டம் இருக்கும், சரிங்களா? இதுதான் எனக்கு வந்து நடக்கிற கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த கொடுமை நடக்காம இருந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு. மற்றபடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பார்ட்டி வச்சாங்கன்னா அது இன்னைக்கு ஆரம்பித்து மறாவது நாள் ஒரு டைம் 2 மணி 3 மணி கூட ஆகும். அந்த மாதிரி 2 நாள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அடிக்கடி அடிக்க எனக்கு வந்து வேலை வந்து வரும். இந்த மாதிரி வந்து கஷ்டம் நான் அனுபவிக்கிறேன். ஆனால் அனுபவிச்சாலும் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து தெரிஞ்சு விருப்பப்பட்டு நம்ம ஒரு வேலைக்கு வந்திருக்கோம். அதனால் வீட்லேயும் ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது. வீட்டில் ஃபோன் பண்ணி சொன்னாலும் நீ தானே போன. ஏன்னா வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து யாருமே வந்து நீ போகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தலை, நானாக வந்திருக்கேன். அப்போ வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆறுதலாலாம் பேச மாட்டாங்க, நீ தானே போன, நீ அனுபவி அப்படின்னு. அந்த மாதிரி வீட்லேயும் சொல்ல முடியாது, இங்கேயும் யார்ட்டையும் நம்ம ஷேர் பண்ண முடியாது. அந்த கொடுமையை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த வெளிநாட்டுக்கு வரேன் வரேன்னு துடிக்கிறாங்க நிறைய பேர். கமெண்டில் வேறு அது எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் இருக்கிற இடத்துல வேலை இருக்கா, வேலை சொல்லுங்கன்ட்டு. அதை பற்றி நான் இன்னொரு நாளைக்கு வீடியோ உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இருந்தாலும் எனக்கு வந்து நடக்கிற கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ரொம்ப ஒரு சில டைம்ல கஷ்டமாக இருக்கும், ஒரு முடியாது. இந்த கையெல்லாம் கூட இப்படி உதறும். உதறுனா கூட ஒன்றும் பண்ண முடியாது, நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற தலையெழுத்து மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொடுமை எனக்கு நடந்துன்னு தான் இருக்குது. அது வந்து அவங்கள குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க பார்ட்டி பண்ணுறாங்க, நம்ம வேலைக்கு வச்சுருக்காங்க, செஞ்சு தான் ஆகணுன்னும் போது ஒன்றுமே இப்போ நார்மல் மற்ற டைம்லாம் வச்சாங்கன்னா டெய்லி கொடுமைப்படுத்தினா கூட என்ன கொடுமைப்படுத்தினா அவங்கள போய் நம்ம சண்டை அடிக்கலாம். அப்படிலாம் இல்லை, அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, ஃபங்க்ஷன் பண்ணும்போது நம்ம வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த மாதிரி கொடுமை வந்து எனக்கு நடக்குது. மற்றபடி வந்து வேற ஏதாச்சும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கன்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது.
இதுதான் எனக்கு நடக்கிற கொடுமை. சரி, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்புறம் வந்து நிறைய பேர் ஃபாரினுக்கு வரேன் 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 வரேன்னு கமெண்ட்டை போட்டு வேற அதை பார்த்தாவே எனக்கு வெறியாக வருது. அவங்களுக்கெல்லாம் ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்ககிட்ட வீடியோ போடுறேன். Okay friends, bye.